அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்றது பழமொழி. அந்த பழமொழிக்கேற்ப எல்லா ஒரு நன்மையும் எந்த ஒரு மகிழ்ச்சியான சுப காரியங்களும் தை மாதம் தொடங்குவாங்க. தை மாதம் அப்படின்னாவே ஒரு பிறப்பு மாதம் அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது ஒரு விஷயத்தை தொடங்குறதுக்கான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த மாதத்தின் இந்த வாரத்திற்கான சிம்ம ராசி நேயர்களின் பலன்கள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். எதிர்பார்ப்புன்றது யாருக்கு தான் இல்லாமல் இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு அப்படின்றது அடுத்து என்ன நடக்க போகுது, நம்மளுடைய வாழ்க்கை நமக்கு என்னெல்லாம் கற்றுக் கொடுக்க போகுது அப்படின்றதுல தான் இருக்குது. எதிர்பார்ப்புன்ற விஷயம் அடுத்து என்ன நடக்குதுன்றத அடுத்த விஷயமா நம்ம வச்சுக்கிட்டா கூட நமக்கு அடுத்து அடுத்து நம்ம எப்படியெல்லாம் சுதாரிச்சிக்கணும், நம்மளுடைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன மாதிரி எடுக்கணும் அப்படின்றதற்கு ஒரு சிறந்த வழிகாட்டியா இந்த ராசி பலன் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் இந்த வாரத்திற்கான சிம்ம ராசி நேயர்களுக்கான பலன் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்பவே அதிகப்படியான கர்ஜனை தன்மை கொண்டவங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். சரினா சரி, தப்புனா தப்பு, எதையுமே நேர்மையாக செயல்படுத்தக்கூடியவங்க. தன்னுடைய எண்ணம் செயல் எப்பவுமே ஒன்னாதாங்க இருக்கும். அப்படிப்பட்ட இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில புதிய வாய்ப்புகளை கொண்டு வரப்போகுது. தொழில் இலக்குகளில் கவனம் செலுத்துறப்போ அன்பு மற்றும் தகவல் தொடர்புக்கு உங்களுடைய இதயத்தை ரொம்பவே திறந்து வையுங்க. நிதி ரீதியா கவனமா திட்டமிடுங்க. செலவுகளையும் தவிர்க்க வேண்டிய வாரமா இந்த வாரம் இருக்க போகுது. வேலை மற்றும் ஓய்வுக்கு இடையில சமநிலையை உருவாக்குறது மூலியமா உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுங்க. மேலும் உங்களுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்க நினைவாற்றலை பயிற்சி செய்யுங்க. இந்த நாள் வளர்ச்சியை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு வாரமா இருக்கும். எனவே அதை உற்சாகத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் நீங்க எதிர்கொள்ள வேண்டியது அவசியமா பார்க்கப்படுது. ஆதாயம் அதிகரிக்கும். உற்றார் உறவினர்களின் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்துல அச்சுறுத்தல் தோன்றி மறையலாம். வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்ய சேமிப்புல கொஞ்சத்தை நீங்க கரைக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் உங்களுக்கு அமைய போகுது. மேன்மையான வாரம் தாங்க. லாபஸ்தானத்துல யோகாதிபதி செவ்வாயின் சஞ்சாரம் இருக்கு. மனதுல தன்னம்பிக்கையும் தைரியமும் மேம்படக்கூடிய வாரமா இந்த வாரம் அமைய பெறலாம். எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும். வருமானத்தை பெருக்குவதற்கான வாய்ப்புகளும் அதற்கான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கப் பெறலாம். நண்பர்கள் உடன் பிறந்தோர் நட்பும் நல்லுறவும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மூதாதையர் சொத்துல அனுகூலமான திருப்பங்கள் உண்டாகும். சிலர் சொந்த வீட்டில் இருந்து மனமாற்றத்திற்காக வாடகை வீடு போக வேண்டிய சூழ்நிலை உருவாகும். குடும்பத்துல சுப விரய செலவுகள் இருக்கு. சுப கடன் வாங்கி பூமி, வீடு, வசதி, மனை, வாகனம் வாங்க நீங்க ஏற்பாடு செய்வீங்க.
அஷ்டம சனி துவங்க இருக்கிற நேரத்துல கவனத்தை மட்டும் அதிகப்படியா செலுத்துங்க. உங்களுடைய தொழிலில் கவனத்தை செலுத்துறதால சங்கடங்கள்ல இருந்து உங்களால தப்பிக்க முடியும். பெண்களுக்கு கணவரால அதிர்ஷ்டமும் யோகமும் உண்டாகும். சிலருக்கு கடந்த கால வேலை யோகத்தை உண்டு செய்யுங்க. கடல் கடந்து நீங்க பிரயாணம் செய்யக்கூடிய வேலை உங்களுக்கு நல்ல யோகத்தையும் பெற்றுக் கொடுக்கும். மாணவர்களுக்கும் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுக்கும் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. உங்களுடைய ஆதரவும் அவங்களுக்கு கிடைக்கப் பெறலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி நேரத்திற்கு நேரம் சாப்பிட்டு சரியான ஓய்வு எடுக்கிறது நல்லது. சிம்ம ராசிக்காரர்கள் இந்த வாரம் அடுத்தவர்களுடைய எண்ணங்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஒரு புது ஆடையை அணிந்து கொண்டாலும் அடுத்தவர்கள் பார்க்கறதுக்கு அழகா இருக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் உங்ககிட்ட இருக்கும். அடுத்தவங்க உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்க, அவங்க ஏதாவது தப்பா சொல்லிடுவாங்களா, இது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்ற யோசனையை ஃபஸ்ட்டு தூக்கி போடுறது உங்களுக்கு ரொம்ப நல்லதா இருக்கும். நீங்க செய்யற ஒவ்வொரு வேலையையும் அடுத்தவங்க பாராட்ட வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுடைய சந்தோஷத்தை விட அடுத்தவர்கள் முன்பு ஆடம்பரத்தை காட்டுறதுல தான் அதிக முக்கியத்துவமும் ஆர்வமும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்க போகுது. ஆனா இதன் மூலம் நிறைய கண்திஷ்டி விழ வாய்ப்பு இருக்குங்க. ஜாக்கிரதையாகவும் வேலையிலையும் வியாபாரத்திலையும் இருக்கிறது நிறைய நன்மையை தரக்கூடும். நல்ல முன்னேற்றம் இருக்கும். கை நிறைய லாபத்தை சம்பாதிக்க போறீங்க. ஆனா அடக்கத்தோட இருக்கிறவங்களுக்கு இந்த வாரம் நன்மை பயக்கிற வாரமா இருக்க போகுது. அடக்கத்தை தாண்டி எல்லை மீறவங்களுக்கு பிரச்சனைகள் வந்து சேரக்கூடிய வாரம் தாங்க இந்த வாரம். ஜாக்கிரதையா இருக்கிறது உங்க கையில மட்டுமே இருக்கு. அங்காளம்மன் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறது கண் திருஷ்டியை விலக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சிம்ம ராசியினர் செல்வ செழிப்போட வாழும் காலமா இருக்கும் இந்த வாரம்தான். நிதி சார்ந்த பிரச்சனைகளை தீர்த்துப்பீங்க. உங்களுடைய கடின உழைப்பிற்கான பலனை பெறுவீங்க. ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்துல வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் காணப்படுது. புதிய திட்டங்களை தொடங்குறதுக்கான காலமா இந்த காலம் இருக்கலாம். திடீர் பண வரவால உங்களுக்கு ஆதாயங்கள் உண்டாகும் அப்படின்னு சொல்றாங்க. எந்த காரியத்தையுமே அவசியம், காலநிலை ஆகியவற்றை அறிந்து செயல்படுறதும் திறன் பெற்ற சிம்ம ராசியினருக்கு இந்த வாரம் தடைபட்ட சுப காரியங்களை நிறைவேற்றுவதற்கும் ஒரு சரியான வாரமா இருக்க போகுது. குடும்ப பொருளாதார நிலையானது மேம்படும். மனசை அரிச்சுக்கிட்டு வந்த பழைய கடன்களை நீங்க திருப்பி செலுத்துவீங்க. தொழில்துறையினர், வியாபாரிகள் எதிர்பார்த்த சிக்கல்களை சந்திச்சு அதை வெற்றிகரமா கடந்து போவீங்க. உத்தியோகஸ்தர்கள் பணி சார்ந்த புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளையும் பெறுவீங்க. ரியல் எஸ்டேட் துறையினர் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கப் பெறுவாங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவினர் எரிவாயு பங்குகளில் லாபம் அடைவீங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் கல்வி மற்றும் எதிர்கால முன்னேற்றத்திற்கான புதிய விஷயங்களை அறிந்து செயல்படுவீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஜலதோஷம், காய்ச்சல், கை கால் வலி ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையால் இது எல்லாமே இல்லாமல் போகலாம்.
உங்களோட ஆரோக்கிய நிலையானது உங்ககிட்ட தான் இருக்கு. ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும். ஆதரவற்ற நிலையில அல்லது அனாதை ஆசிரமத்துல இருக்கிறவங்களுக்கு ஆடை அல்லது அன்னதானம் செய்யறது உங்களுக்கு நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வாரம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான வாரமாய் இருக்க போகுது. உங்களுடைய தொழில் வியாபாரம் தொடர்பாக விரும்பிய முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. நீண்ட காலமாக வேலைக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு தகுதிக்கேற்ப வாய்ப்புகளும் கிடைக்கலாம். அரசியல் தொடர்புடையவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். மக்களின் ஆதரவும் கிடைக்கப்பெறும். பணியிடத்தில் நீண்ட காலமாக செஞ்ச உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற மரியாதையும் பலனும் கிடைக்கப்பெறலாம். பெண்கள் இந்த வாரம் சிறப்பான பலனை பெறுவீங்க. உங்களுடைய உடல் நலன்ல கூடுதல் கவனம் தேவைப்படுது. காதல் வாழ்க்கையில இணக்கமான சூழ்நிலை காணப்படுது. தேவையான அளவிற்கு பணவரவு இருக்கும். வீண் செலவுகள் எதுவும் ஏற்படுறதுக்கு இல்லை. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். உறவினர்களின் ஆதாயம் உண்டாகும். வார இறுதியில கணவன் மனைவிக்கிடையில சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படின்றதால ஒருவரை ஒருவர் அனுசரிச்சு போறது நல்லது. வார பிற்பகுதியில சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படக்கூடும். அலுவலகத்துல பணி சுமை அதிகரிக்கும். ஆனால் அதற்கேற்ற சலுகைகளும் ஊதிய உயர்வும் கிடைக்கும் அப்படின்றதால உற்சாகமா பணியில ஈடுபடுவீங்க. வியாபாரிகளுக்கு பல வகையிலையும் நன்மை தரக்கூடிய வாரமாய் இருக்க போகுது. இது வரைக்குமே தடைபட்டு வந்த கடையை விரிவுபடுத்துறது போன்ற முயற்சிகளை நல்லபடியா செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சற்று சிரமமான வாரமா இந்த வாரம் இருக்க போகுது. பொறுமையானது ரொம்பவே அவசியமா பார்க்கப்படுதுங்க. வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு சக ஊழியர்களால உதவிகள் கிடைக்க பெறலாம். இந்த வாரம் எதுலையுமே பொறுமை அவசியமா பார்க்கப்படுது. உறவினர்களுடன் அனுசரணையா நடந்து போங்க. புதிய முயற்சி உங்களுக்கு சாதகமானதாக முடியும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமானது அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழியில எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடும். மாலையில நீண்ட நாட்களா சந்திக்காம இருந்த நண்பர்களை சந்திச்சு மகிழ்ச்சி அடைவீங்க. அலுவலகத்துல உற்சாகமான சூழ்நிலை நிலவும். அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கப்பெறலாம். வியாபாரத்துல விற்பனையும் உங்களுடைய வளமும் அதிகமா இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த வாரம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பார்க்கறதால திட்டமிட்டு எதையும் செயல்படுறதும் நன்மை தரக்கூடும். எதிலையும் தலையிடாம ஒதுங்கி சென்றாலும் மற்றவர்கள் வழிய வந்து உங்களை வம்பு கிழுப்பாங்க. வாகனங்கள்ல போகிறப்போ கவனமா இருங்க. தொழில் வியாபாரம் சார்ந்த எந்த விஷயமும் உங்களுக்கு மந்தமான நிலையில இருக்கலாம்.
மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் இருந்த டென்ஷன் விலகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகலாம். சகோதரர் மூலம் நன்மை ஏற்படும். பிள்ளைகள் எதிர்காலம் குறித்து சிந்தனை மேலோங்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் திறமையா பேசுறது மூலியமா காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம். தெளிவான சிந்தனை இருக்கும். தொழிலை விரிவுபடுத்த அதிக ஆர்வம் காட்டுவீங்க. மனசுல உற்சாகமானது உண்டாக வாய்ப்பிருக்கு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் திடீர் கோபம், டென்ஷன் ஏற்படலாம். கட்டுப்படுத்துகிறது நல்லது. வீண் அலைச்சல், மனக்குழப்பம் உண்டாகும். நன்மை ஏற்படும். பணவரத்து இருக்கும். இழுபறியான காரியங்கள் சாதகமாக முடியும். எதுலேயுமே கவனமாக செயல்படுறது நல்லது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்காரர்கள் முருகனை வணங்கி வந்தீங்க அப்படின்னா காரிய தடைகள் நீங்க பெறும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். சிம்ம ராசிக்காரர்களுக்கான இந்த வாரத்திற்கான பலன் என்ன அப்படின்றத பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.